என்ன என்ன நடக்குதுங்க?
மேனகா, உன்னை இங்க யாரு வர சொன்னது?
எவ்வளவு திமிரு இவளுக்கு! அடி வாங்கினதெல்லாம் பத்தலையோ, திரும்பவும் வாங்க வந்திருக்காளோ?
யோ மனுஷா, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா?
இங்க பாரு மேனகா, பேச்ச கொஞ்சம் அளந்து பேசு. யார்கிட்ட பேசுனேன்னு தெரிஞ்சுட்டு பேசு பாத்துக்க.
இங்க பாருனே, யார்கிட்ட பேசுனேனே தெரிஞ்சுதான் பேசுனேன். நல்ல முட்டை கண்ணை போட்டு உருட்டிட்டு கிடக்காம்ல.
மரியாதையா பேசு பாத்துக்க.
இவனுக்கெல்லாம் நான் என்னத்துக்கு மரியாதை கொடுக்கணும்? எனக்கு உரிமை இல்லாத வீட்ல அழகா நல்ல இலைய போட்டு நடு வீட்ல உட்கார்ந்து சோத்த தின்னுகிட்டு இருக்காம்ல.
மேனகா, இது வெறும் சோறு இல்ல, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி அம்ல, மட்டன் பிரியாணி வாயிலே குத்து நினைச்சுக்க, வயித்துக்குள்ள போன சோறு எல்லாம் வாய் வழியா வெளியே வந்துரும் பாத்துக்க.
மேனகா, உன்னை இங்க யாரு வர சொன்னது? முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ.
திமிரு பிடிச்சவன் அடங்க மாட்டாள்ல. கூட வந்திருக்கிறது யாருக்கா? அப்புறம் எப்படிதான் இவ அடங்குவா? அளவோல பிரியாணி இருக்க, ஐயோ திங்கணும் போல ஆசையாவும் இருக்கு. இவ வேற சண்டையில போடுதா.
இங்க இருந்து கிளம்புன்னு சொன்னேன்.
ஆமா, நான் இங்க இருந்து கிளம்பணும். ஆனா இவர் மட்டும் நல்ல நடு வீட்ல உட்கார்ந்துகிட்டு பிரியாணி திம்பாராக்கும்.
இங்க பாரு மேனகா, எனக்கு கோபம் வருது, பேசாம போயிரு. இல்ல ஏதாவது சொல்லி ஏசிட போற பாத்துக்க.
என்னனே மைனி கூட சேர்ந்துகிட்டு நல்லதா என்ன ஏசிட்டு இருக்கா?
பாரு, நான் இன்னும் உன்னை ஏசவே ஆரம்பிக்கல. சும்மா உன் இஷ்டத்துக்கு எதையாவது சொல்லிட்டு கிடக்காத.
மாறிட்டனே, நீ நல்லா மாறிட்ட. கல்யாணத்துக்கு முன்னாடி தங்கச்சி தங்கச்சின்னு எவ்வளவு என் மேல பாசமா இருந்தா. பாசமலர்ல வரப்பட்ட அண்ணன் தங்கச்சி மாதிரி நாம ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு என்கிட்ட என்னமெல்லாம் சொன்ன. இப்ப என்னடான்னா வீட்டுக்கு வந்திருக்கப்பட்ட தங்கச்சியே வெளியே போன்னு சொல்லுத. எல்லாம் மைனிகாரி வந்த உடனே அவ பேச்சு கேட்டுக்கிட்டு தானே என்கிட்ட இப்படி எல்லாம் பேசுத.
ஆமா, நீ ரொம்ப நல்லவ. உங்க அண்ணன் ஏன் பேச்சு கேட்டு உன்னை ஏசிட்டு கிடக்காரு.
chinna ponnu, நீ பேசாம இரு, நான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
பின்ன என்னங்க, நீங்க தானே அவளை வெளியே போன்னு சொன்னீங்க. என்னமோ நான் சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா.
அவதான் புத்தி கிட்ட போய் புரியாம பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் அதுக்கு கூட கூட பேசிக்கிட்டு இருப்பியா?
யாருக்குனே புரியல, யாருக்குனே புத்தி கெட்டு போயிட்டு.
இங்க பாரு மேனகா, சும்மா தேவையில்லாம அங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காத. உன்னை அப்பவே வீட்டுக்கு போன்னு சொல்லியாச்சு. இப்ப திரும்பவும் நீங்க வந்து நிக்க பத்தியா? ஏதாவது பிரச்சனையை இழுத்து விடலாம்னு தானே வந்து நிக்கா.
ஆமாண்ணே, உனக்கு ஏசதுக்கு நான் மட்டும் தானே கிடைச்சேன். அதனால நான் மட்டும் தான் அங்க பிரச்சனை பண்ண வந்திருக்கேன். மீதி நீங்க எல்லாருமே நல்லவங்க தானே.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத, முதல்ல வீட்டுக்கு கிளம்புன்னு சொன்னேன்.
தங்கச்சி மாப்பிள்ளைய நடு வீட்டுல உட்கார வச்சு நல்லா சாப்பாடு போடுத. ஆனா தங்கச்சிய மட்டும் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுத. இதுல என்னன்னே நியாயம் இருக்கு?
ஒரு வாரமா நம்மளே சோறு பொங்கி திங்காம இன்னைக்கு கொஞ்சம் வாய்க்கு ருசியா சாப்பிடலாமேன்னு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன். ஆனா இதுலயும் இவன் மண்ணள்ளி போட்டுருவா போலுக்க. இவளுக்கு நாம இங்க வர்றது தெரியக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டுல வீட்டு வாசலோடையும் வரல, வீட்டு புறவாசலோடையும் வராம பக்கத்து வீட்டு புறவாசலோட எட்டி குதிச்சு சாடில அங்க வந்தேன். ஆனா அதையும் கண்டுபிடிச்சு நேரங்க வந்து நிக்கல. ஆசைப்பட்டு வந்தேன் மட்டன் பிரியாணின்னு. இன்னைக்கு அதுக்கும் ஆப்பு வச்சிருவா போலுக்க. மட்டன் பிரியாணி வேற என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டதுனால வீட்டுல சோறு கூட பொங்காம வந்துட்டேன். இன்னைக்கு பட்னி தான் கிடக்கணும் போலுக்க. எங்க சுத்தினாலும் இவ தொல்லை என்னால தாங்க முடியலையே. கடவுளே, நிம்மதியா ஒரு வேளை சோத்த திங்கிறதுக்கு என்னால முடியுதா?
என்ன ஓய், கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கீரு? இங்க நான் இல்லாம நீங்க எப்படி இங்க வந்தீரு?
மேனுமா, அது அது வந்து
எனக்கு இந்த வீட்ல உரிமை இல்ல, வெளியே போன்னு எங்க அண்ணன் சொல்லுதான். ஆனா எனக்கு மாப்பிள்ளைய வந்த உமருக்கு மட்டும் இந்த வீட்ல என்ன உரிமை இருக்கு? முதல்ல எந்திரிச்சு வெளியே போவோம். ஏய் அப்பா, ஒரு மனுஷனை நிம்மதியா ஒரு வாய் சோத்த திங்க விடுதாளா? என்ன வறுத்து வாராமா. இந்த கீதாவும் கிடக்க மாட்டா. ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துகிட்டுல வந்து நிக்காவோ.
பாரு மேனகா, இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப சொன்ன பாரு, அதுதான் தப்பு.
என்னனே நான் சொன்னதை மட்டும் தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமா, நீ சொல்றதெல்லாம் தப்புதான். ரமேஷ் இப்போ மாப்பிள்ளை முறையில இங்க என் வீட்டுக்கு வரல. உனக்கு கல்யாணம் பண்ணதுனாலதான் அவன் எனக்கு மாப்பிள்ளை முறை. அதுக்கு முன்னாடியே அவன் எனக்கு ஃப்ரெண்டு, தெரிஞ்சுக்க. இப்ப அவன் என் ஃப்ரெண்டுங்கிற முறையில தான் அவன் என் வீட்டுக்கு வந்திருக்கான் சாப்பிடறதுக்கு. அப்படித்தானே ரமேஷ்? ஆமா ஆமா மாணிக்கம், நீ சொன்ன எல்லாமே சரிதான். ஆமா மேனு, நான் இப்ப என் மச்சான் வீட்டுக்கு வரல, என் ஃப்ரெண்டு வீட்டுக்காக வந்திருக்கேன்.
பேச பேச்ச பாரு, வாயிலே குத்தி விடும் பாத்துக்க.
மேனகா, என் ஃப்ரெண்ட தேவையில்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காத, பேசாம வீட்டுக்கு போ.
பாத்தியல கீதாக்கா, எங்க அண்ணனுக்கு என் மேல பாசமே இல்ல. சரி, வீடு தேடி வந்திருக்காளே, இவள ஒரு ஓரமா உட்கார வச்சு ஒரு இலைய போட்டு பிரியாணி வைப்போன்னு எங்க அண்ணனுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு பாத்தியலாக்கா? ஏக்கா கீதாக்கா, நான் சொல்றது கேட்டுட்டே இல்லையா? ஆமா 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 மேனு, உங்க அண்ணனுக்கு உன் மேல பாசமே இல்ல. நான் இதத்தான் உன்கிட்ட எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஒரு நாள் கூட கேட்கவே மாட்டேன்னல. இப்ப நல்ல நேர்ல பாத்துட்டேல. உங்க அண்ணன் உன் மைனி பேச்சு கேட்டுட்டு தான் இப்படி எல்லாம் உன்னை ஏசிக்கிட்டு கிடக்காரு, பாத்துக்க.
ஐயோ, இவ முழிக்க முழியே சரியில்லையே, என்ன திங்க விடுவாளா இல்லையா?
மட்டன் பிரியாணி வாசம் பிடிச்சி வீட்டுக்கு வந்தா இங்க கண்ணு முன்னாடி ரெண்டு இலையில பிரியாணியை போட்டு வச்சிருக்கு. ஆனா என்னால ஒரு பருக்கைய கூட எடுத்து திங்க முடியலையே. இந்த அளவுக்கு நான் அதிர்ஷ்டம் கெட்டவளால இருக்கேன். இந்த மேனகா முழிக்க முழியும் சரியில்லை. நமக்கு இன்னைக்கு பிரியாணி கிடைச்ச பாடம் இல்ல.
மாப்பிள்ளைய அடிக்கிறதுக்கு கைய வாங்குதா? என்ன இலைய நவுட்டுதா?
என் மேனகா, என்ன இலைய தூக்கிட்டு எங்க ஓடுதா?
என்ன என் உரிமை, என் பிரியாணி.
என்னடி சொல்லுதா?
என்ன இவர் உனக்கு ஃப்ரெண்டுனாலும் இப்ப எனக்கு மாப்பிள்ளை இல்ல, அவருக்கு வச்ச சாப்பாடு எனக்கு தானே வரணும். அதனாலதான் சொன்னேன் என் உரிமை என் பிரியாணின்னு. டாடா பை பை, வரட்டா? அடி பாவி, எந்த ஒரு பிளானையும் சொல்லாம கொள்ளாம இப்படி இலையோட பிரியாணியை தூக்கிட்டு ஓடுதால. மேனகா, ஏ மேனுமா, நில்லு, நானும் வாரேன்.
மாணிக்கம், என் நிலைமைய பாத்தியா? கை கட்டுனது வாய் கட்டாம போயிட்ட. உன் தங்கச்சி இலையோட எனக்கு வச்ச பிரியாணியையும் தூக்கிட்டு போயிட்டாள. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்குதான் வாய்க்கு ருசியா நாக்குக்கு நறுக்குன்னு மட்டன் பிரியாணி திங்கலாம்னு நினைச்சேன். ஆனா உன் தங்கச்சி இப்படி இலையோட நவுட்டிட்டு போயிட்டாள.
என்ன அழாதீங்கண்ணே.
எப்படி தங்கச்சி நான் அழாம இருக்க முடியும்? என் ஃப்ரெண்டு காலையிலேயே போன் பண்ணி எங்க வீட்டுக்கு சாப்பிடவான்னு சொன்ன உடனே என்னென்னலாம் கனவு கண்டு வச்சிருந்தேன்னு தெரியுமா? ஆனா இப்ப என் கனவெல்லாம் கனவாவே போயிட்ட. அதை நினைச்சு நான் அழாம என்ன பண்ண முடியும்? இல்ல இதுக்கு போய் கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்கா. ஊஹான்னு கைய வாங்கின உடனே என் பொண்டாட்டி என்ன அடிச்சு துவைக்க போறான்னு நினைச்சேன். ஆனா இப்படி இலையோட சாப்பாட்டை தூக்கிட்டு போவான்னு நான் கனவுலயே நினைக்கலையே.
அழாதீங்க தம்பி, நீங்க அழத பார்த்தாலே எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நான் வேணா வேற பிரியாணி எடுத்துட்டு வரேன்.
ஆமாண்ணே அழாதீங்க, பிரியாணி வேற இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன்.
தங்கச்சி உண்மையிலேயே வேற பிரியாணி இருக்கா?
ஆமாண்ணே இருக்கு, வருத்தப்படாதீங்க, நான் இப்ப எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
என்னமோ அண்ணன் தங்கச்சி பாசம் அப்படி இப்படின்னு ரோசத்துல உன் சம்மந்திகாரி அண்ணன் கிட்ட சண்டை போடுதான்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில என் உரிமை என் பிரியாணி என் மாப்பிள்ளைன்னு சொல்லிவிட்டு இலையோட தூக்கிட்டு போயிட்டாளே. இவெல்லாம் ஒரு மனுஷியா? அந்த மனுஷன் ஒரு வாய் பிரியாணி கூட அதுல இருந்து எடுத்து திங்கல, அதுக்குள்ள நவுட்டிட்டு போயிட்டாளே.
அவளுக்கு திமிருக்கா, உடம்பு பூரா திமிரு பிடிச்சி திரியா இல்ல.
இப்படி ஒரு மனுஷியை நான் பார்த்ததே இல்லம்மா. ச்சே. சரி chinna ponnu, சீக்கிரமா பிரியாணி எடுத்துட்டு வா. அப்புறம் இந்த தம்பி கதறி கதறி அழறதில்ல, இந்த வீட்டுக்குள்ள வெள்ளமே வந்துரும்.
ஆ சரிக்கா.
ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். யாஹூ! மேனு, ஏ மேனு நில்லு. இன்னைக்கு ஒரு புடி. ஏ மேனகா நில்லுன்னு சொல்லுதம்ல. என்னக்கா ஜெயிச்சிட்டு போற எனக்கு வெற்றி திலகம் வைக்க போறீங்களா? ஆமா, நல்லா பேச்சுதாம்மா பேசுவ. உன் வேலை முடிஞ்சு போச்சுல. எதுக்குக்கா இப்ப கோவப்படுதிய? சீக்கிரமா சொல்லுங்க, பிரியாணி சூடு ஆறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். என்ன மேனகா, கொஞ்சமாவது உனக்கு நியாயமா இருக்கா? நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன் பிரியாணி சாப்பிடலாம்னு. இப்ப நீ என்னடானா இலையோட தூக்கிட்டு ஓடுதா? என்ன மட்டும் மறந்துட்ட பத்தியா? ஏக்கா, என் திறமை என் பிரெயின் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இலையோட தூக்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு மூளை இருந்துச்சுன்னா நல்லா யூஸ் பண்ணி பிரியாணியை போய் சாப்பிடுங்க. பாத்தியா, உன் வேலை முடிஞ்ச உடனே என்ன கலட்டி விடுத பாத்தியா? இலை நிறைய வச்சிருக்கேல, எனக்கு கொஞ்சம் தாயா. ஏக்கா, இது என் உரிமை என் பிரியாணின்னு சொன்னோம்ல, உங்க காதுல விழலையா? ஏக்கா, இது என் மாப்பிள்ளைக்கு போட்ட இலை, இது நான் தான் சாப்பிடணும். இதுல நீங்க எல்லாம் பங்கு கேட்கப்படாதுக்கா. அவர் சாப்பிட்ட இலையில நான் தான்க்கா சாப்பிடணும். உன் மாப்பிள்ளை ஒரு வாய் சோரண்டி கூட தின்றுக்க மாட்டாரே. அவர் திங்கலனாலும் அவருக்காக போட்ட இலை தானே. பாத்தியலக்கா எப்படி என் சாமர்த்தியம்? எங்க அண்ணன் கிட்ட கோவமா பேசின மாதிரி பேசி அவன் மைண்ட திசை திருப்பி இலைய என் பக்கமா திருப்பிட்டு வந்துட்டோம்ல. ஆமாம்மா, நீ சரியான ஆளுதான். ஆனா நான் தானே முட்டாளா இருந்திருக்கேன். உன் வேலைய நீ சாமர்த்தியமா முடிச்சுக்கிட்ட. இப்ப எனக்கெல்லாம் பிரியாணி இல்ல. ஏக்கா, உங்ககிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. சூடு ஆறதுக்கு முன்னாடி பிரியாணியை திங்கணும். நான் போயிட்டு வரேன்னா, பாய் பாய்.
அடி பாவி, இலையோட தூக்கிட்டு போறாளே. ச்சே, சொன்னாலும் சொல்லாட்டாலும் மேனகா பைத்தியக்காரி இல்ல, அவதான் காரியக்காரி. வந்தா ரெண்டு டயலாக விட்டா இலைய நவுட்டுனா ஓடியே போயிட்டாளே. இப்ப நாளா பிரியாணி வாசத்தையும் பிடிச்சி ஒரு வாய் கூட திங்க கழியாம புலம்பிட்டு கிடக்கு. ஐயோ ஐயோ, என் கதையை நான் யாருக்கிட்ட போய் புலம்புவேன்? ச்சே, அவங்க மூணு பேர் மாதிரி நாம ரெண்டு பேர் கூட்டு கூட்டுன்னு சொன்னா இப்ப பிரியாணிய கூட்டிக்கிட்டு ஓடியே போயிட்டாளே. இந்த மேனகாவுக்கு பயந்து எச்சி இலைய கூட வெளியே போட மாட்டாவளே. ச்சே, காலையில எந்திரிச்ச உடனே கண்ணாடியில முழிச்சது பெரும் தப்பு. கல்யாண சமையல் சாதம். ச்சே, இது பால் காய்ச்சி வீட்டு சாப்பாடுல. அப்ப இப்படிதான் பாடணும். பால் காய்ச்சி வீட்டு பிரியாணி, சிக்கன் 65, இது எல்லாம் இலையில இருக்கு, இதுவே எனக்கு போதும். என்ன திறமை எனக்குள்ள, என்ன திறமை ஒளிஞ்சு கிடக்கு. ச்சே, இப்படி இலையோட தூக்கிட்டு வந்துட்டனே. என்ன நினைச்சாலே எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. மேனகா, நீதான் டீ அறிவாளி, புத்திசாலி, உன்னை யாராலையும் ஏமாத்தவே முடியாது. எங்க அண்ணன் வீட்டு பிரியாணினா பிரியாணி தான். இவன் யார்கிட்ட உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கா? ஆஹா, பிரியாணி. இம்மா, எதுக்குமா இப்படி கண்ணீரை விட்டு கதறுத? என்னம்மா ஆச்சு உனக்கு? என் செல்ல மவள, இது நான் எந்த வருத்தத்திலையும் கண்ணீரை வடிக்கல. இது ஆனந்த கண்ணீர் டி, ஆனந்த கண்ணீர். எம்மா, என் திறமைய நினைச்சுதானம்மா நீ இப்படி ஆனந்த கண்ணீரை வடிக்க? என் மகன் என்ன கடைசி காலம் வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு எவ்வளவு கனவு கண்டுகிட்டு இருந்த தெரியுமா? ஆனா அவன் என்னடானா என் கூட சண்டையை போட்டுக்கிட்டு தனி கொடுத்தன போயிட்டா. ஆனா என் செல்ல மவ, நீதான் டி எனக்கு துணையா இருக்க. அம்மைக்கு பிடிக்குமேனு இப்படி பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேடி. உன்னை நினைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீதான் டி என்ன கடைசி காலம் வரைக்கும் காப்பாத்துவ. எம்மா, இந்த பிரியாணிய நான் ஒண்ணு ரூபா கொடுத்து கடையில வாங்கிட்டு வரல. இதுதாம்மா நடந்துச்சு. அப்போ உன் மாப்பிள்ளைக்கு வச்சிருந்த சாப்பாடே இப்படி கையோட தூக்கிட்டு வந்திருக்க? ஆமாம்மா, பாத்தியம்மா எனக்கு எவ்வளவு திறமைன்னு. அதான பார்த்தேன், தண்ணி தாகமா இருக்கு. எடி மேனகா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லதுக்குள்ள ஆளை காணலே, எஸ்கேப் ஆயிட்டாளேன்னு நினைச்சேன். உங்க அண்ணனை குத்தம் சொன்னேன், நீ என்ன பாத்துக்கிடுவேன்னு. ஆளை பாரு ஆளை. உனக்கு மட்டும் இப்படி பிரியாணி இலையோட தூக்கிட்டு வந்திருக்கியா? வீட்டுல அம்மான்னு ஒருத்தி இருக்கா, அவளுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்னு கொஞ்சமாவது உனக்கு நினைப்பு இருக்காடி? போம்மா, வயசான காலத்துல இப்படி கிடந்து சத்தம் போட்டு கிடக்காத. அதான் வீட்ல ஐஸ் பிரியாணி இருக்குல்ல, அத போய் சாப்பிடு. என்ன மக்கா சொல்லுதா? வீட்ல ஐஸ் பிரியாணி இருக்கா? அப்ப நான் தூங்கிக்கிட்டு இருந்த நேரம் எனக்காக நீ செஞ்சு வச்சிருக்கியோ? ஒரு நிமிஷம் என் செல்ல மவளை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டேனே. எங்க மக்கா இருக்கு சொல்லு, நான் போய் எடுத்து சாப்பிடுதேன். எம்மா, ஐஸ் பிரியாணினா பழைய கஞ்சி. என்னடி சொல்லுதா? ஐஸ் பிரியாணினா பழைய கஞ்சா? ஆமாம்மா, காலையிலேயே சொன்னேன்ல, பழைய கஞ்சி பானை நிறைய கிடக்குன்னு போய் எடுத்து குடி. சும்மா இப்படிதான் திங்கத பாத்துக்கிட்டே நிக்காதம்மா, அப்புறம் எனக்கு தான் வயிறு வலிக்கும். வலிக்கட்டும் டி, வயித்தால போகட்டும் உனக்கு. வயித்தால போனா போகட்டும், நான்லாம் அதுக்கு அசரவே மாட்டேன். ஒரு மாத்திரையை வாங்கி தின்னா எல்லாம் சரியா போயிரும். போமா போ, வயிறு பசிக்கும்ல, ஐஸ் பிரியாணியை போய் சாப்பிடு. சூடு ஆறதுக்குள்ள இந்த மட்டன் பிரியாணியை நான் சாப்பிடணும். திமிரு பிடிச்சவா, இவளுக்காக என் மருமக கிட்ட சண்டை போட்ட மாதிரி என்ன சொல்லணும்? இந்நேரம் எத்தே வாங்கத்தேன்னு பாசமா வாய் நிறைய கூப்பிட்டு இலை போட்டு எனக்கு பிரியாணியை வச்சு சாப்பிடறதுக்கு தந்திருப்பாள. இவளை நம்பினா கடைசியில நமக்கு பழைய கஞ்சி கூட கிடைக்காது. எனக்கும் என் மருமகளுக்கும் 1008 பிரச்சனை இருந்தாலும் என் மருமவ மருமவ தான். அவர் சாப்பிட்ட இலையிலேயே நானும் சாப்பிடணும். வாவ்.